ஆனால் திருதிப்பு நம்ம மாம்ச சிந்தையின்படி நம்ம எதையோ ஒன்று செய்ய ஆரம்பிச்சோம் வச்சுக்கோங்களேன், அது பெரும்பான்மையான நேரத்தில் தோல்வியை தான் போகும். மனுஷனுடைய ஆலோசனைகள் நம்முடைய வாழ்க்கையில் வந்து அது நம்மளை தோல்வி அடைய செய்கிறது. ஆனால் பரிசுத்த ஆவியானவரத்தை நீங்கள் காத்து கொண்டு இருந்து நீங்கள் ஆரம்பித்த வேலையை நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு காரியத்தை தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபித்து அதுக்காக நீங்கள் ஒரு காரியத்துக்காக பிரயாசப்பட்டு பாருங்கள், முயற்சி செஞ்சு பாருங்கள், அந்த காரியம் நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ அதனால தான் இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு சீடர்களை பார்த்து, அப்பா நான் உங்களை விட்டு போக போகிறேன், நான் இல்லைன்னொடனே ஆமாம் ஆமாம் திருதுப்புன்னு போய் மீன் பிடிக்க போயிடாதீங்க, நான் சொல்கிற வரைக்கும் நீங்கள் ஒரு இடத்துல காத்துன்னு இருங்க, நீங்கள் காத்துன்னு இருங்க. எதுக்கு காத்துன்னு இருக்கணும் அப்படின்னோடனே உன்னதத்திலிருந்து பெலன் உங்கள் மேலே இறங்கி வரும். அப்போ உன்னதத்திலிருந்து ஒரு பெலன் இவங்க மேலே இறங்கி வருதுன்னு சொன்னால் இந்த சீடர்களுக்குள்ளார என்ன இல்லை? இல்லை, உன்னதத்தின் பலன் இல்லை. இவர்களுக்கு பலன் இருக்குது, அதனால தான் இவங்க போய் மீன்லாம் பிடிச்சாங்க, இவங்ககிட்ட பலன் இருக்குது. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நீ உன்னதத்தின் பலன் வர வரைக்கும் காத்து நிறுன்னு சொன்னா உன்னதத்தின் பலன் இவங்ககிட்ட இல்லை. அப்போ இவர்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, எனக்கிட்ட இருக்கிற பலன் மீன் பிடிக்க மட்டும்தான் பயன்படும், ஆனால் உன்னதத்தின் பலன் வந்தா மேலானதை நான் பிடிக்க முடிக்க என் ஆவியானவர் பயன்படுத்துவார் என்பதை அறிந்தாங்க. அதனுடைய நோக்கத்தை உணர்ந்தாங்க. ஆவியானவருடைய வல்லமையை, ஆவியானவருடைய பிரசன்னத்தை ஏங்குனாங்க, தவிச்சாங்க, போய் காத்துன்னு இருந்தாங்க. அப்போஸ்தலர்கள் இயேசு சொன்ன அந்த நொடியிலிருந்து போய் காத்து நிற்க ஆரம்பிச்சாங்க. ஒன்பது நாள் ஒண்ணுமே நடக்கல. பத்தாவது நாள் வந்துருச்சு, ஒண்ணுமே நடக்கல. யாருமே சோர்ந்து போகல, ஒருத்தனும் முணுமுணுக்கல, ஒருத்தனும் பேதுரை பார்த்து திட்டல, ஒருத்தனுக்கு ஒருத்தனும் எதுவும் சொல்லிக்கல. ஆனா அவங்க எதிர்பாராத நேரத்துல பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்து ஒவ்வொருவரை நிரப்பின போது ஒருவனும் அதை பெற்றுக்கொள்ளாமல் போகல. காரணம், காத்திருப்பினுடைய வல்லமை. நல்ல கரங்களை தட்டுங்களேன்.